ஏம்மா எதுக்குமா கூப்பிட்ட?
ஏ சாமி, பைக் வாங்குற ஐடியா இருக்கா இல்லையா?
ஏய், இருக்குமா, எல்லாம் தேடிட்டு இருக்கிறேன்.
பைக் விற்று எத்தனை நாள் ஆச்சு? நீ வாங்கவே வாங்கவே நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், நீ வாங்கவே மாட்டேங்கிற.
நான் தேடிட்டு தான் இருக்கிறேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்றது?
ஏ சாமி, எத்தனை நாளைக்கு நம்ம அப்பா பைக் எடுத்துகிட்டே போயிட்டு இருக்கிறது? இன்னைக்கு சந்தைக்கு போகணும்னு நினப்பு இல்லையா?
ஏய், பைக் இருக்குது இல்ல, அப்பா பைக் தான் இருக்குது இல்ல.
டேய் டேய், அப்பா பைக் வந்து நம்ம சாயந்தரம் அப்பா ஏதோ விசுக்குன்னு எங்கேயாவது எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அப்போ நம்ம எப்படி தான் வெளியே போகிறது? ஆ
சரி, என்ன பண்ணுங்கிறப்போ?
இப்போ நான் ஒன்று சொல்லட்டுமா?
ஆ
நீ முதல் முதல்ல ஆசைப்பட்டு வாங்கினியே எஃப்இசெட்டுன்னு ஒரு பைக்கு, ஆ அந்த அந்த மாதிரி பைக் ஏதாவது கிடச்சுன்னா வாங்கிக்கோ.
ஆமா, எஃப்இசட். ஆமா. ஏம்மா, சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டு அவ்வளோ கனவு, இப்போ இத்தனை வருஷம் ஆசைப்பட்டு வாங்கி ஒரு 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 ரெண்டு வருஷம் என்னமோ தான் வச்சுருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் உன்னால் அந்த பைக்கில் ஏற முடியலன்னு தானே கம்மி விலைக்கு கொடுத்தேன். இப்போ திருப்பி அதே பைக்கை வாங்கினேன். இப்போ இப்போ மட்டும் எப்படி ஏறுவ?
நான் எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறிக்கிறேன், நீ ஆசைப்பட்ட பைக்கை நீ வாங்கிக்க சாமி.
இல்லை, நான் அந்த பைக் வாங்குறதா தான் இன்னொன்று என்னென்னா, இப்போ இருக்கிற பணத்துக்கு மேலே மறுபடியும் எக்ஸ்ட்ரா பணம் போடணும், அதெல்லாம் இருக்குது.
ஆ ஓ, அது வேறு இருக்குதா?
நான் இப்போ என்ன யோசிச்சிருக்கேன் தெரியுமா?
ஆ
இந்த பைக்கே நான் வாங்கிக்கலான் இருக்கேன்.
இந்த அப்பா பைக்கு வா.
ஆமாம்,
அப்பா அப்பா பைக்கு
அப்பா வந்து எப்படி இந்த பைக் பிடிக்கலைங்குது, ஸோ ஓட்ட முடியல அப்படி இப்படிங்குது.
ஆமாம் சொல்லிட்டு இதை ஓட்ட முடியல.
நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, இந்த பைக்கை நம்மளே வா எடுத்துக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கம்மி விலையில, அப்பா லோ லோக்கல் தானே ஓட்ட போகிறாங்க, அதனால்
ஆ ஆ ஆ ஓ ஆமாம், அவர் பாட்டு இங்கேருந்து கோபி போவாங்க, கோபி போயிட்டு இங்கே வருவாங்க, அவ்வளோதான்.
ஸோ அதனால் இன்னொரு கம்மி விலையில வண்டி வாங்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு பணமும் மிச்சமாகும்.
ம் ஓ சரி, அப்போ அந்த பணம் வந்தால் நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதம் தாட்டிக்கலாம்.
ரெண்டு மூணு மாதம் தாட்டிக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சு வச்சிருக்கிறேன்.
சரி, அது கரெக்டு தான். ஆனால் வந்து என்ன பண்ணுறது, இந்த பைக் இருந்துச்சுன்னா உன்னால் வெளியிலலாம் எங்கேயும் சுற்ற முடியாதா சாமி?
நான் எங்கேம்மா வெளியே போகிறேன்? கோபிக்குள்ளே தான் சுற்றிட்டு கிடக்கிறேன். அது உன்னைய ஓடதான் எங்கே போகிறதா இருந்தாலும் நீ உன்னைய தான் கடைக்கு கூட்டு போயிட்டு வந்துட்டுருக்கேன். நான் எங்கே வெளியே போகிறேன்? நான் வெளியே போகிறதெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் நான் எப்போவோ கிளம்பி போயிருக்க மாட்டேன்.
ஓ
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லோக்கல் தான் ஓட்ட போகிறோம். அதனால் இந்த வண்டியை இந்த எடுத்தோன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாயில் ஃபுல்லாக வண்டியை நீட்டாக ரெடி பண்ணிடலாம் ரெடி பண்ணிடலாம் அப்பாவுக்கும் ஒரு இருபதாயிரத்தில் ஒரு சின்ன வண்டி வாங்கி கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் காசு மிச்சமாக இன்னொரு ரெண்டு மூணு மாதம் தாட்டிக்கலாம்.
ஓ செலவு பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ம்
அப்படி தான் யோசனை பண்ணி வச்சிருக்கிறேன்.
சரி சரி, நீ யோசனை பண்ணி வச்சுட்ட, நீ நினச்சது நடந்தால் சரி. எனக்கு என்ன ஒரே ஒரு ஆசை, அந்த பைக்கு எஃப்இசட் பைக்கு வாங்கி நீ அதில் சர்ருன்னு ஏந்தி உட்காந்து சர்ருன்னு ஓட்டிகிட்டு போகிறத பார்க்கணும். அது இந்த கனவு மட்டும் நனவானா போதும்.
அப் அப்படி ஒரு நடக்கணும்னு இருந்தால் நடக்கும், நம்மளாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
அதுக்கு நேரங்காலம் வரணும்னு சொல்லுவியா?
அதுதான் நேரங்காலம் வரும்போது பார்த்துக்கலாம்.
ஆ அதுதான்.